காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 131. நண்பனாக பேசுவது. ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டுமானால் அதை 3 தினுசுகளில் நடக்குமாறு பண்ணலாம். ராஜாங்கம் உத்தரவு போடுகிறது போல கட்டளை செய்வது ஒன்று. இதற்கு பிரபு சம்மிதை என்று பெயர். பிரபுவான எஜமானன் வேலைக்காரனுக்கு ஆர்டர் பண்ணுவது போல சொல்வது பிரபு சம்மிதை. பண்ணாவிட்டால் தண்டனை உண்டென்று பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் பயத்தோடு கட்டளை பிரகாரம் காரியத்தை பண்ணியாக வேண்டும். இப்படி அதிகாரஸ்தானத்திலிருந்து கொண்டு உத்தரவாக போடாமல் ஒரு சிநேகிதன் நம்மிடம் ஒரு காரியத்தை செய்ய சொன்னாலும் செய்கிறோம். இங்கே பயம் இல்லை, அன்பாலேயே செய்கிறோம். நமக்கு நல்லதையே நினைக்கும் சிநேகிதன் அவன் என்ற நம்பிக்கை இருப்பதால் செய்கிறோம். இப்படி நம்மிடம் நல்ல மனசு உள்ள சிநேகிதனுக்கு சுஹ்ருத் என்று பெயர். அதனால் நம் சகா மாதிரியான ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நம்மை நல்ல காரியத்தில் ஏவுவது சுஹ்ருத் சம்மிதை. இதைவிடவும் சுலபமாக காரியத்தை சாதித்து தரவல்லது எது என்றால் பத்னியின் பிரிய வசனம்தான். எஜமானனின் உத்தரவு பாரமாக இருக்கிறது என்றால் அதையே சிநேகிதன் சொல்லும்போது லகுவாகிறது. இதைவிடவும் லேசாகிவிடும் அதையே பத்தினி சொல்கிற போது. இது மாதிரி ரம்யமாக ஒன்றை சொல்லியே செய்ய பண்ணுவது காந்தா சம்மிதை எனப்படும். காந்தா என்றால் பத்தினி. வேதம் பிரபு சம்மிதை, புராணங்கள் சுஹ்ருத் சம்மிதை, காவியங்கள் காந்தா சம்மிதை என்று சொல்லுவதுண்டு. யத் வேதாத் பிரபு சம்மிதாத் அதிகதம் சப்த பிராமாணன் சிரம் யச்ச அர்த்த பிரவணாத் புராண வசனாதிஷ்டம் சுஹ்ருத் சம்மிதாத். காந்தா சம்மிதயா யயா சரசயாம் ஆபாத்திய காவியஸ்ரீயா கர்த்தவ்யே குதுஹி புதோ விரச்சிதஸ்யை ஸ்பிருகாம் குர்மஹே. இது வித்யாநாதரின் பிரதாபருத்ரீயம். இப்படி செய் அப்படி செய் என்று மட்டும் வேதம் சொல்கிறது. ஏன் என்று காரணம் சொல்லாது. காரணம் கேட்டாலே நாம் வேதத்தை அவமரியாதை பண்ணுகிறோம் என்று வேறு சொல்கிறார்கள். புராணம் என்ன பண்ணுகிறது? அப்பா, இப்படி செய்வதால் இந்த நன்மை உண்டாகிறது, வேறு தினசில் செய்வதால் இம்மாதிரியான கெடுதல் உண்டாகிறது என்று கதை மூலம் காரணம் சொல்கிறது. காரணம் சொல்வது மட்டும் புராணத்தின் விசேஷம் இல்லை. அந்த காரணத்தை நமக்கு சுவாரஸ்யமாக இருக்கிற கதைகளின் மூலமாக சொல்லி நாம் அதை விரும்பி கேட்கும்படி பண்ணுவதே புராணத்தின் விசேஷம். ஹரிச்சந்திரன் இப்படித்தான் செய்தான், நளன் இப்படித்தான் செய்தான், இன்னும் இன்னின்ன பெரியவர்கள் இப்படி இப்படி செய்தார்கள். அதனால்தான் நடுவிலே அவர்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் கடைசியில் பரமக்ஷேமமும் இன்றைக்கு நாமும் இன்னும் லோகம் உள்ள அளவும் ஜனங்கள் அவ்வளவை அவர்களுக்கு மரியாதை பண்ணும்படியான சாஸ்வத கீர்த்தியும் உண்டாகியிருக்கிறது.
இதற்கு மாறாக ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, ராவணன், துரியோதனன் போன்றவர்கள் செய்தார்கள். தற்காலிகமாக அவர்கள் பெரிய ஸ்தானத்தை பெற்று சந்தோஷம் அடைந்தாலும் கடைசியில் நாசமாகி உலகம் உள்ளளவும் அபகீர்த்திக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று எடுத்துக்காட்டி நம்மை நல்லனவற்றில் தூண்டுகிறது, கெட்டவற்றிலிருந்து தடுக்கிறது. வாஸ்தவத்தில் நடந்த கதைகளைத்தான் புராணம் சொல்லுகிறது. சுஹ்ருத்தான சிநேகிதனும் உண்மைக்கு மாறாக பேசாமலேதானே ஆனாலும் நம் மனஸ் ஏற்கிற விதத்தில் நல்லதை சொல்கிறான். காவியம் என்ன செய்கிறது? கவி என்ன செய்கிறான்? அவன் யதார்த்த உண்மையிலே தன் கற்பனையையும் நிறைய கூட்டிக் கொள்கிறான். கல்பனா சக்தியாலேயே கதைகளை கட்டிவிடுகிறான். ஒன்றை மிகைப்படச் சொல்கிறான், இன்னொன்றை குறைபட சொல்கிறான், வேறொரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறான். இதையெல்லாம் செய்வதற்கு அவனுக்கு ரைட் கொடுத்திருக்கிறது. யதார்த்தத்துக்கு கண் காது மூக்கு வைத்து ஜோடனை பண்ணி அனைவரும் ரசிக்கும்படியாக செய்வதே கவியின் காரியம். சுஹ்ருத் போல் உள்ளதை உள்ளபடி மட்டும் சொல்லாமல் புருஷன் நல்ல வழியில் போக வேண்டும் என்பதற்காக காந்தாவானவள் கூட்டியும் குறைத்தும் மாற்றியும் கூட பேசி அவனுக்கு ஹிதமாக இருக்கும்படியாக நைஸ் பண்ணி விஷயங்களை சொல்லி அவனை சரி பண்ணுவாள் என்பது ஐதீகம். இந்த காந்தாவின் ஸ்தானத்தில் காவியமும் பிரபுவின் ஸ்தானத்தில் வேதமும் இரண்டிற்கும் நடுவான சுஹ்ருத்தின் ஸ்தானத்தில் புராணங்களும் இருந்து கொண்டு நமக்கு தர்மங்களை சொல்கின்றன.